பெண் தெய்வ வழிபாடு என்பது பழங்கால தொட்டே நமது நாட்டில் பரவலாக இருந்து வரும் ஒரு வழிபாடு. தற்காலத்தில் பலரும் விரும்பி வழிபாடும் தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். உண்மையில் இந்த வாராகி அம்மன் யார், இவரின் பிறப்பு என்ன, பிறப்பின் ரகசியம் என்ன, வாராகி அம்மனை எப்படி வழிபட வேண்டும் என்பதை தான் இந்த காணொலியில நீங்க பார்க்க போறீங்க. இது Vinnaithaandi Siragadipom சேனல். நான் உங்கள் தமிழ். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்து மத புராணங்களின்படி வாராகி அம்மன் என்பவர் அன்னை துர்கா தேவியின் ஒரு அம்சமாவார். ஒரு சமயம் ரத்னபீஜன் என்கின்ற அரக்கனுடன் மகா துர்கா தேவி போரிட்ட பொழுது தனது தன்னிடமுள்ள மகா சக்தியை 7 பாகங்களாக பிரித்து சப்த கன்னியர்களை தோற்றுவித்து அவர்களை ரத்னபீஜனுடன் போர் செய்ய அனுப்பியதாக புராணங்கள் கூறுகின்றன. அதே போன்று திருமால் வாராக அவதாரம் எடுத்த பொழுது அவரின் துணை அவதார சக்தியாக லக்ஷ்மி தாயார் எடுத்த வடிவம்தான் வாராகி அம்மன் வடிவம் எனவும் கூறப்படுகிறது. வாராகி அம்மன் காட்டு பன்றியின் தலையும் மனித பெண் உடலும் கொண்ட வடிவமான பெண் தெய்வமாவார். இந்த வாராகி அம்மன் என்பவர் கருப்பு நிற ஆடை அணிந்து சிம்ம வாகனத்தில் வீற்றிருப்பவராக சித்தரிக்கப்படுகிறார். இவருக்கு மற்றும் 8 திருக்கரங்கள் உண்டு. அவற்றில் ஒரு கரத்தில் ஏரகலப்பை, ஒரு கையில் சூலம், ஒரு கையில் ஸ்ரீ சக்கரம், ஒரு கையில் கதாயுதம், கையில் அங்குசம் மற்றும் இரு கரங்களில் அபாயம் மற்றும் வரத முத்திரைகளுடன் திகழ்கிறார். அருள்மிகு வாராகி அம்மனை எப்படி வழிபட வேண்டும் என்று தெரியுமா? தந்திரக வழிபாடு முறைகளில் வாராகி அம்மன் முக்கிய தெய்வமாக வழிபடப்படுகிறார். வாராகி அம்மன் வழிபாடு என்பது மிக பழங்கால தொட்டே பாரத நாட்டில் இருந்து வருவதாக வரலாற்று ஆய்வுகள் கூறப்படுகின்றன. தமிழகத்தை ஆண்ட சோழ அரச பரம்பரையின் வெற்றி தெய்வமாக வாராகி அம்மன் திகழ்கிறார். ராஜராஜ சோழன் தன் கட்ட விரும்பிய பெருவுடையார் கோவிலுக்கான தகுந்த இடத்தை வாராகி அம்மனை காட்டுப்பன்றி வடிவத்தில் வந்து காட்டியதாகவும் அதற்கு காரணமாக இருந்த வாராகி அம்மனுக்கு கோவிலின் ஒரு பக்கத்தில் ராஜராஜ சோழன் தனி சன்னதி அமைத்துள்ளதாகவும் வரலாற்று கூறுகிறது. வாராகி அம்மன் மந்திரம் என்னவென்று தெரியுமா? சப்த கன்னியர்களில் 5வது தேவியாக இருப்பவர் ஸ்ரீ வாராகி அம்மன். தீயவற்றை அழித்து தர்மத்தை நிலைநிறுத்தும் ஸ்ரீ வாராகி அம்மன் வழிபாடு செய்பவர்களுக்கு வேண்டிய அனைத்தையும் அம்பாள் அருள்வார். அப்படிப்பட்ட வாராகி அம்மனின் அருளை பொறுத்தாரும் ஒரு சக்தி வாய்ந்த மந்திரத்தை இங்கு நாம் தெரிந்து கொள்ளலாம். ஓம் வாம் வாராஷி நம, ஓம் ரோம் ஷாம் வாராஷி கன்யாகாயா நம என்னும் வாராகி அம்மனுக்குரிய இந்த மந்திரத்தை தினந்தோறும் காலை மற்றும் மாலை வேளைகளில் தீபம் ஏற்றி 108 முறை துதித்து வருபவர்களுக்கு முயற்சிகளில் வெற்றி கிடைக்கும், வறுமை ஒழியும், காரிய தடைகள் விளங்கும், எதிரிகள் நீங்கும், எதிர்மறை ஆற்றல்களின் தாக்கத்திலிருந்து நம்மை காக்கும் கவசமாக இந்த மந்திரம் செயல்படும். இந்த வீடியோ பயனுள்ளதா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நான் உங்கள் தமிழ். Thank you for வாட்சிங்.